கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை பொழுதிலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எங்களுடைய வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தையானது மத்தேயு 24:21 வசனம். ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேலும் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்கும். அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒருவனாகிலும் தப்பி போவதில்லை. தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமே அது அந்த நாட்கள் குறைக்கப்படும். ஆம் அன்பானவர்களே, இந்த நாளில் இந்த கேரள மாநிலத்தில் உள்ள வயநாட்டை நினைவு கூறுகிறோம். இந்த நாளிலும் கூட அந்த கிராமங்களே இல்லாதபடிக்கு அழிஞ்சு போயிடுச்சு, மண்ணோட மண்ணா மக்கி போயிடுச்சு. இந்த காரியங்களை உலகம் முழுவதும் பார்க்குது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையானது சொல்லுகிறது, உலகம் உண்டானது முதல் இதுவரைக்கும் சம்பவித்திராததும் இனிமேல் சம்பவியாததுமான மிகுந்த உபத்திரவம் அப்பொழுது உண்டாயிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய வருகை நாட்கள்ல நீ வேதத்துல சொன்னபடி உள்ள எல்லா காரியங்களும் அப்பா 100% 100% இந்த பூமியில நடந்து வருகிறது அப்பா. ஆனாலும் இந்த நாட்கள் உபத்திரவ நாட்கள் குறைக்கணும்னா உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமே இந்த உபத்திரவம் குறைக்கப்படும் நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா. அப்பா எல்லாரும் மனம் திரும்பணும் ராஜா, தேசத்துக்காக ஜனங்களுக்காக அப்பா கட்டுண்டவரை விடுதலையாக்கும்படி ஆய்க்கூட, சிறைப்பட்டவர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கும்படி ஆய்க்கூட, எல்லாரும் கூட அப்பா உம்முடைய மண்டையில ஜெபிக்கிற பிள்ளையா நீங்க மாற்றணுப்பா. அதற்காக இந்த நாளில நாங்கள் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, இதுவரை உலகத்தில சம்பவிக்காததும் இனிமேல் சம்பவிக்காததுமான காரியங்களை எங்கள் கண்களால காண்கிறோம் ராஜா. அப்பா தேசத்துல நடக்கிற எல்லா காரியத்தையும் உபத்திரவத்தின் நாட்களையும் நாங்கள் கண்ணால பார்க்கிறோம் ராஜா. ஆனாலும் நாட்கள் பொல்லாதவைகளானபடியினால காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள ஒவ்வொரு மனுஷனுக்கு ஞானத்தை கொடுக்கும்படியாய் கூட செபிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, இரக்கமுள்ளவரே, மன உருக்கம் உள்ளவரே, நீடிய சாந்தம் உள்ளவரே, உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நிமித்தம் அப்பா தகப்பன் அந்த நாட்கள் குறைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறப்பா. உம்மை அறிகிற அறிவுல ஜனங்கள் நிரம்பணும் அப்பா. உம்மால எல்லா ஜனங்களும் தெரிந்து கொள்ளப்படும் ராஜா. நீர் அப்படியே செய்ய போவதற்காக நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கேட்கிறோம் ஜெபங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.